புதிய தலைமுறை டிஜிட்டல் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக வானிலை அறிவிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக இலங்கை அருகே உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்பதை முன்பே பதிவு செய்திருந்தோம். இந்த சூழல்ல தற்போது இலங்கை அருகே நீடிக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை என்ன, அதே போல நமக்கு மலாக்கா ஜலசந்தி பகுதிகளில் உருவான சென்யார் புயலின் நிலை என்ன, இதன் தாக்கங்கள் தமிழகத்தில் எப்படி இருக்க போகிறது என்பது குறித்தெல்லாம் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல பார்த்தோம், நமக்கு மலாக்கா ஜலசந்தி பகுதிகளில் உருவான அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே இடத்தில் நிலை கொண்டு, குறிப்பா பார்த்தோம்னா நமக்கு அந்தமான் நோக்கியோ அல்லது தென்கிழக்கு வங்கக்கடல் நோக்கியோ நகராமல் அதே இடத்தில் நிலை கொண்டு தற்போது இன்று காலை புயலாக மாறி இப்போ இந்தோனேசியாவின் வடக்கு பகுதி மற்றும் வடக்கு சுமத்ரா பகுதிகளில் கரையை கடந்து வருகிறது. இந்த சலனம் அதே இடத்தில் நிலை கொண்டு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முழுமையாக வலுவிழக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் தாக்கம் நமக்கு இந்தியாவில் எந்த பகுதிக்கும் இருக்க போறதில்லை. குறிப்பா பார்த்தோம்னா கடந்த நூத்தி ஐம்பது ஆண்டுகள்ல மலாக்கா ஜலசந்தி பகுதிகளில் உருவான முதல் புயலாக இது பார்க்கப்படுது. எப்போதுமே தென்சின்ன கடல்ல புயல் சின்னம் கரையை கடந்து வலுவிழந்து மலாக்கா ஜலசந்தி வழி வழியாக வரும். ஆனால் ஒரு ஒரு தாழ்வு பகுதி மலாக்கா ஜலசந்தியில் உருவாகி அங்கே புயலாக மாறுவது இதுதான் முதல் முறை. சரி, இலங்கை அருகே உருவான தாழ்வு பகுதி நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதி வெல்மார்க் லோ பிரஷராக, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருக்கு. இதன் தாக்கத்தினால இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் மழை மேகங்கள் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா வடக்கு இலங்கை மற்றும் கிழக்கு இலங்கை, அதே போல நமக்கு மத்திய இலங்கை பகுதிகளிலையும் அடர் மேகங்கள் காணப்படுது. இன்று காலை முதலே மழையின் தாக்கம் என்பது அதிகரித்திருப்பதையும் பார்க்க முடியுது. இதன் தாக்கம் என்பது அடுத்த இரண்டு நாட்களுக்கு இலங்கையில் தொடர்ச்சியாக கனமழை என்பது தொடரும். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதன் ஒட்டிய இலங்கை கடல் பகுதிகளில் டிப்ரெஷனாக, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வலுப்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ச்சியாக வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கை பகுதிகளில் அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு, அதாவது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய டெல்டா கடற்கரையை அடையும் போது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது புயலாக மாறும் பட்சத்துல கடற்கரைக்கு அருகில் உருவாகக்கூடிய புயல் சின்னம் என்பதன் காரணமா காற்று பாதிப்பு என்பது இருக்காது. அதே சமயத்தில் தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயலாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இதன் தாக்கத்தினால தமிழகத்தில் என்று முதல் மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாளை நள்ளிரவு முதலே காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மிதமான மழை தொடங்கும். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பரவலாக கனமழை தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு முதல் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை தீவிரமடையும். அந்த மழைப்பொழிவு படிப்படியாக கடலூர், புதுச்சேரி போன்ற வட மாவட்டங்கள் நோக்கியும் படிப்படியாக பரவலாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நவம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய தேதிகளில் காவிரி டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்லையும் பரவலாக கன முதல் மிக கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல நமக்கு வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை முதல் படிப்படியாக மழை தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பது பிற்பகலுக்கு பின்பு மழை தீவிரமடையும்னு எதிர்பார்க்கலாம். நவம்பர் இருபத்தி ஒன்பது பிற்பகல் தொடங்கக்கூடிய மழை டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை வரைக்குமே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா இப்ப தற்போது பார்க்கிறோம் நமக்கு வந்து இந்த சலனம் வட இலங்கையை அடையும் போது, அதாவது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வாக்குல இது தீவிரமடைவதற்கான சாதக சூழல் இருக்கு. அதாவது வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய காற்றின் முறிவு மற்றும் காற்று குவிதல், அது மட்டுமல்லாது கடல் வெப்பநிலை போன்ற அமைப்புகள் அத்துடன் இலங்கையின் நிலப்பரப்பிலிருந்து விலகும் போது இது வலுவடைவதற்கான சாதக சூழல் கடல் பரப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் இது டெல்டா கடற்கரை அருகே வரும்போது நமக்கு மிக தீவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி பார்க்கும்போது நமக்கு பிற காரணிகள், அதாவது புயலை வந்து வழிநடத்தக்கூடிய காரணிகளை பார்க்கும்போது நமக்கு உயரழுத்தம் ஒன்று, பசிபிக் உயரழுத்தம் ஒன்று நிலவுது. அதே போல மேற்கத்திய தாழ்வு நிலையின் ஊடுருவலும் இருக்கு. அப்போ டெல்டா கடற்கரை அருகே நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்தாலும், இருபத்தி எட்டில் நவம்பர் டெல்டா கடற்கரை அருகே வந்தாலும் நமக்கு சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களை அடைவதற்கு நவம்பர் இரு முப்பதாம் தேதி ஆகிவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்போ கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் நமக்கு மிக மெதுவாக வடகடலோர மாவட்டங்களை நோக்கி மிக மெதுவாக நகரக்கூடிய புயலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இயல்பாவே கரையை கடந்து நமக்கு அரபிக்கடல் நோக்கி செல்வதுதான் வழக்கம். ஆனால் இன்று இந்த முறை இந்த உருவாகக்கூடிய புயல் சின்னத்துல அப்படி எளிதாக கரையை கடந்து அரபிக்கடல் நோக்கி செல்ல போறதில்லை. அதற்கு மாறாக இலங்கையின் தெற்கு பகுதியில உருவாகி படிப்படியாக வடக்கு இலங்கை நோக்கி நகர்ந்து வட இலங்கை பகுதிகளில் புயலாக மாறி அது தொடர்ச்சியாக மிக மெதுவாக நகர்ந்து நமக்கு வட தமிழகத்தில் கரையை கடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக தமிழகத்தில் காற்று பாதிப்பு இருக்காது. ஆனால் பரவலாக வடகிழக்கு பருவமழை நான்காம் சுற்று தீவிரமடைய இருக்கு. குறிப்பா இந்த புயலின் நகர்வை பொறுத்து எந்தெந்த பகுதிகளில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை நம்ம வரக்கூடிய நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம். தற்போதைய நிலையில இந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து அடுத்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பின்பு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதனைத் தொடர்ந்து புயலாகவும் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுது. இதன் காரணமாக வடகடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கு என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல நாளை நள்ளிரவு மழை தொடங்கி நவம்பர் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் தீவிரமடையும். வடகடலோர மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மழை தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் மழைப்பொழிவு தீவிரமடையும். பரவலாக அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல் சின்னத்தின் நகர்வை பொறுத்து அதீத கனமழை எங்கெல்லாம் எதிர்பார்க்கலாம் என்பதை நம்ம வரக்கூடிய நாட்கள்ல பதிவு பண்ணுவோம். தற்போதைய சூழல்ல மக்கள் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல மக்கள் அச்சப்பட தேவையில்லை. இந்த புயல் சின்னத்தினால காற்று பாதிப்பு இருக்காது. குறிப்பாக இந்த புயல் சின்னத்துக்கு மக்கள் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, நமக்கு கடற்கரை அருகே உருவாகக்கூடிய புயல், அது மட்டும் இல்லாது மிக மெதுவாக நகரக்கூடிய புயல். அப்படி பார்க்கும்போது இந்த புயலினால ஒரு காற்று பாதிப்பு என்பது இருக்காது. கடலூரில் கரையை கடந்த தானே, வர்தா, அதே போல டெல்டாவில் கரையை கடந்த கஜா போன்ற புயல்கள் போன்ற ஒரு தீவிரமான புயலாக இது வலுப்பெற போறதில்லை. அதே சமயத்தில் ஒரு மிக மெதுவாக நகரக்கூடிய புயலாக, இயல்புக்கு மாறாக கடற்கரை ஒட்டியே பயணிக்கக்கூடிய புயலாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இது ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய சலனமாக அமையும் அப்படின்னு தெரியுது. இதன் காரணமா குறிப்பா விவசாயிகள், வடகடலோர மாவட்ட விவசாயிகள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகள்லாம் அடுத்து நவம்பர் முப்பதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த சலனத்திலிருந்து மழைப்பொழிவு முடிந்த பிறகு நீங்க வேளாண்மை பணிகளை தொடரலாம். அது வரைக்கும் வேளாண்மை பணிகளை ஒத்திவைப்பது நல்லது. அதே போல தங்களது விளைநிலங்கள்ல தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு, அதே போல வடிகால்கள் எல்லாம் கவனைகள் போட்டு போடப்பட்டிருக்கும், அந்த கவனைகளை அகற்றுவது போன்ற பணிகளை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவுக்குள் முடித்துக் கொள்வது நல்லது. ஒட்டுமொத்தமாக தற்போதைய நிலையில இந்த புயல் சின்னம் குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை அறிந்து அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் இருப்பது நல்லது. தொடர்ந்து இணைந்திருங்கள். புதிய தலைமுறை டிஜிட்டல்ல நம்ம இந்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறுவதையும் தாழ்வு மண்டலம் புயலாக மாறுவதையும் தொடர்ந்து கண்காணிக்க இருக்கிறோம். அதன் நகர்வு, அதன் தாக்கம், மழையின் போக்கு அனைத்தையுமே மணிக்கு ஒரு முறை வெளியிட இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் புதிய தலைமுறை டிஜிட்டலுடன்.